ஆஃப் டிஷ்ஷஸ்ல டாப் நாச் டிஷ்ஷஸ் சிக்கன் 65 தான்.
ஓ, சிக்கன் 6.
இது வந்து ஆனியன் ரைத்தா, இது எக்கு, வெஜ் புலாவ், பள்ளிபாளையம் சிக்கன்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VMR. நம்ம சேனலில் வர ஃபர்ஸ்ட் சமையல் வீடியோ இதுதான். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஒன்றா சேர்ந்து ஒரு நாள் வீட்டில் சமைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் என்னென்ன சமைச்சோம், அப்புறம் வந்து சமைக்கும்போது என்னென்ன ஃபன்னெல்லாம் நடந்துச்சு, ஸோ அது எல்லாமே தான் அந்த வீடியோவில் வரப்போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் ஏர்லியாகவே நாங்கள் எங்களோட வேலையை தொடங்கிட்டோம். ஃபஸ்ட்டு காய்கறி கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அப்படியே பேரலாகவே வந்து சிக்கன் மட்டன்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ நான்வெஜ்ஜில் வந்து சிக்கன் அதாவது பள்ளிப்பாளையம் சிக்கன், அப்புறம் வந்து mutton briyani அது பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தோம். வெஜ்ஜிலையும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், காளான், மஷ்ரூம் எல்லாமே வச்சு பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு நான்வெஜ் தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ அதுதான் ஃபஸ்ட்டு வந்துக்கிட்டு இருக்கு.
முட்டை எடுத்து கணக்கு பண்ணி குக்கரில் போடு.
இது என்னது பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்துட்டு பள்ளிப்பாளையம் சிக்கன்.
பள்ளிப்பாளையம் சிக்கனா?
இது வந்துட்டு செம்ம டேஸ்டாக இருக்கும். இது வந்து mutton briyani. அப்புறம் வந்து நாங்கள் தால்ச்சா வேறு பண்ணி வச்சுருக்கோம். தால்ச்சா நீங்கள் வந்து அங்கே எடுத்துக்கலாம் வீடியோ. தால்ச்சா வந்து யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அது வந்து குவாலிட்டி பிரியாணி. பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு இருக்குது, புதினா இருக்குது, தயிர் இருக்குது.
சரி,
எவ்வளோ நேரம் இப்போ வந்து இது கொஞ்சம் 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 சிக்கன் ஆட் பண்ணிடுவோம். இப்போ வா ஆட் பண்ணலாம். கொட்டிடுவோம் அப்படியே. சிக்கன் கொஞ்சம் தண்ணியில் இல்லை, சிக்கனில் இல்லை, தண்ணி கூடாது.
பள்ளிப்பாளையம் சிக்கன் ரொம்ப காரமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வத்தல் எல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சிக்கனை மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மட்டன் பிரியாணியும் அப்படியே பேரலாக ரெடி ஆகிட்டு இருந்தது. பார்க்க பயங்கர கலர்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஏ அது பெப்பர். நீங்கள் என்ன பண்ணீங்க நினச்சி?
என்ன கண்டா நான் இதைத்தான் சொல்றேன் நினைச்சு என்ன எட்டி பார்த்தேன். பிரியாணி பிரியாணி பார்த்து கண்டு பயந்துட்டேன்.
அப்படியே சும்மா ஆவி பறக்க பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. மட்டன்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு.
ஏன்னா நான் காரம் எனக்கு அதிகமாக போட்டுருவேனா, ஸோ ஏதாச்சும் போச்சு. ஆமாடா, காரம் போடலாமா? சரி
ஸோ டீம் கிட்ட எல்லாருக்கிட்டையுமே டிஸ்கஸ் பண்ணி தேவையான அளவு காரம் உப்புலாம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அரிசி போட போகிறோம்.
ரூபா சிக்கன் எப்படி கொண்டா.
சாரி, பரவாயில்ல பரவாயில்ல, வேணும் அடிச்சு சாரி.
பள்ளிப்பாளையம் சிக்கனா?
அக்கா சிக்கன் சிந்தாமணிங்கிறது ரெண்டுமே ஒன்று தான். நம்ம இஷ்டம் சொல்லிக்க வேண்டியதான். போதும். இது வந்து நல்லா இந்த வெங்காயம் எல்லாம்
நான் முட்டையை உரிச்சு வச்சிருக்கியா?
இது நல்லா வெந்துட்டு ஒரு மாதிரி ரெட் கலரில் மாறிடும் சிக்கனே.
சிக்கன் ரெட் கலர்ல மாறுமா?
ரெட் கலர் மாறும். இது வந்து இந்த கலர் வந்து அப்படியே ஸ்மச் ஆகி இதில் வெந்துட்டு போய் ரெட் கலர் ஆகிடும்.
உண்மையை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களா?
உண்மையாவேங்க. ஏ ரூபா, இந்த சிக்கன் என்ன கலர்ல இருக்கும்?
சரி பாப்போம்.
ரெட் கலர்ல.
சரி பாப்போம் எப்படி மாறுதுன்ட்டு.
இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெட் கலராக மாறிச்சா இல்லையா தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, வந்துக்கிட்டே இருக்கு. ஆல்மோஸ்ட் 80% ஆஃப் non veg ready ஆகிட்டு. ஸோ இப்போ தான் வந்து காலிஃப்ளவர் வச்சுருக்கோம் வெஜ்ஜுக்காக. அப்படியே பேரலாக முட்டையும் அவிச்சாச்சு, அதுவும் இப்போ ரெடி ஆயிட்டு.
பிரியாணி ரெடி ஆயிட்டா?
இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணா ரெடி ஆயிடும்.
வாவ், கலர் செம்ம சூப்பராக இருக்கே.
எஸ் டா.
சும்மா கலர்ஃபுல்லாக காரசாரமாக பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆகிட்டு பிரியாணியும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
வா.
அப்படியே சிக்கன் 65 ஃப்ரையும் பேரலாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஏய் ஆமா, கப்புன்னு ஊத்துறான்டா நெய்ய.
இந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகிட்டு இருக்க சிக்கனை பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது இல்லை, அப்படிதான் நடந்துச்சு. சமைக்கிறவங்களே பாதியை காலி பண்ணிட்டாங்க.
இதில் சமையல் மட்டும் இல்லாமல் நிறைய ஃபன் பார்ட்டும் நடந்தது. அதுதான் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. இவங்க என்னென்ன ஃபன்லாம் பண்ணாங்க அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் நடந்த காமெடிஸ்லாம் இங்கே வந்துகிட்டே இருக்கு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக். என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நம்ம டீமில் புதுசாக ஜாயின் பண்ண வர்மிகாவுக்கு கேம் சொல்லி கொடுக்குறேன்ட்டு இவங்க பண்ண காமெடி தான் அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கு. அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய் வியூவர்ஸ் சொல்லு.
ஹாய்.
ஸோ இங்கே விறுவிறுப்பாக சமையல் போயிட்டு இருக்கு. அப்புறம் வெஜ் ப்ரிப்பரேஷனுக்காக காய்கறிலாம் கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், காலிஃப்ளவரு, காளான், அப்புறம் வந்து கார்ன், பீன்ஸு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் அதுதான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். அப்படியே ஃபுல் காய்கறியும் கட் பண்ணி ஓவராக டயர்ட் ஆகிட்டதுனால இவங்கெல்லாம் கொஞ்சம் டிவி பார்த்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
கார்ன். ஸோ கார்னில் வந்து ரைஸ் ஃப்ளார் அப்புறம் கார்ன்ஃப்ளவரையும் மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு பொரிக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே, கார்ன்ஃப்ளவர் கார்ன்ஃப்ளவர் ஃப்ரையா?
ஸோ பொரித்து எடுத்ததுக்கப்புறம் மசாலா மேலே தூவி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம்.
சரி, ஓகே.
வெஜிடபிள் பீப்புளுக்கு மட்டும் இது.
ஃபைனல் ஐட்டம் எப்படி ரெடி ஆகுதுன்னு பார்க்கலாம்.
ஓகே, இப்போ சாப்பிட முடியாது, நல்லா இருக்குது.
இப்போ சாப்பிடலாமா? லைட்டாக பண்ணா நல்லா இருக்காது.
உப்பு போடணுமா?
லைட்டாக கர்டு இருந்தா நல்லா.
தயிர் ஒரு பேக்கெட் தானே இருக்கா?
சும்மா சும்மா கட் பண்ணி கொடுத்தா போதும். இங்கே வா ரூபா, நீ அதை அவட்ட கொடுத்துரு.
பன்னீர் டிக்காக்கா? காலிஃப்ளவர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணுறீங்களா? இது எதுக்காக?
Cauliflower Manchurian.
Cauliflower Manchurian.
அப்படி காரசாரமாக இந்த காலிஃப்ளவர் மஞ்சூரியனுக்கான ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு.
സ്റ്റോൺ വർക്കും ലാൻഡ്സ്കേപ്പിംഗ് അങ്ങനെ കുറച്ച് ഇതൊക്കെ ഉണ്ട്. ഇവിടെ ഗ്രാസ് ഒക്കെ കളിക്കുന്നുണ്ട്.
நான்வெஜ் ஃபுல்லாகவே ரெடி ஆயாச்சு. ஃபஸ்ட்டு தயிர் பச்சடி, அப்புறம் வந்து முட்டை தால்சா, அதை தொடர்ந்து பள்ளிப்பாளையம் சிக்கன், பக்கத்துலேயே வந்து mutton briyani எல்லாமே ரெடியாக இருக்குது.
நீங்க ரெண்டு பேரும் சிக்கன் பொரிக்கிறதுக்கு அதை எடுத்துடலாம்.
மிக்ஸி கழட்டி வெளில போயிடு. வெளில வச்சுட்டு
நெக்ஸ்ட் வெஜ் புலாவ் செய்யறதுக்காக தேங்காய் பால் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த ரெடியான தேங்காய் பாலில் பாதி ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. அவங்க ஆட்டையை போட்டு என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் அடுத்து வந்துகிட்டு இருக்கு, பாருங்க.
பாதாம் பால் வீடியோ ஆடியோ ரெக்கார்ட் ஆகும்.
என்னது?
சுகர் சுகர் வெல்லம். எனக்கு இங்க பாரு, என் கால் எப்படி உதிருதுன்னு ஏனே தெரியல.
நாட்டு சரக்கு ஒன்று இருக்குதும்.
இந்த அரிசி எங்க டேபிள் வச்சிரு.
ஓகே.
வெஜ் புலாவ் ப்ரிப்பரேஷன் சும்மா தாறுமாறாக போயிட்டு இருக்கு.
நெக்ஸ்ட் வெஜ்க்காக காளான் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்குது.
உப்பு பார்த்துக்கோங்களேன் கொஞ்சம்.
உப்பு இல்லையே, போட்டாதான் போடு.
அப்படியே காலிஃப்ளவர் ஃப்ரையும் ரெடி ஆகிட்டு இருக்குது.
நான் எல்லாத்துலயும் காரம் ஆக்சுவலி நான் வந்து பாகுபாடு பார்க்காம அதுல வெஜ்ஜுக்கு ஒரு காரம், நான்வெஜ்ஜுக்கு ஒரு காரம் போட்டு
போறீங்களா? ஆ,
ஸோ நெக்ஸ்ட்டு கடா பன்னீரும் ரெடி ஆயிடுச்சு. இந்த kadai paneer டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருந்தது.
அப்பையில இருந்து இந்த இடத்துல நின்னுக்கிட்டு சிக்கனை காலி பண்ணிட்டே இருக்கானுங்க ரெண்டு பேரும்.
சூடா
நல்லா இருக்கா? சாப்பிட்டு பாரு.
சூப்பராக இருக்கு.
ஆனா காரம் தெரியல எனக்கு.
ஆ, எனக்கும் காரம் தெரியல தான்.
அவர் வச்சோடனே போய் ஜூஸ் குடிச்சிட்டான். இல்ல இல்ல காரம் தெரியல. இப்ப காட்டு, நீங்க காட்டு. வேணுமான்னு கீழே வச்சிருக்கா. அவ்வளவுதான். அது அவன் காரமா
வேணாமா? காரமா இருக்கா?
வேணாம் சொல்லு, வேணாம் பல்லின்னு சொல்லு. எனக்கு வேணாம் போ பல்லி.
இல்ல குழந்தைக்கு தெரியாது, குழந்தை காரமா இருக்கக்கூடாது, நமக்கு தான் அப்படி தெரியாது. நீயும் குழந்தையும் ஒண்ணா.
ஜில்லுன்னு இல்லாம குடிக்கலாம்னு வெளியே வச்சிருக்கீங்களா இல்ல குடிச்சு அப்படியே வச்சிருக்கீங்களா?
குடிச்சிட்டு அப்படியே
இவ்வளோ நேரமா யோசிக்கல.
சரக்கு அடிச்சுட்டு மட்டி ஆயிட்டானுங்களா?
இது என்னது?
இது வந்துட்டு
காலிஃப்ளவர் மஞ்சூரியன்.
இதுக்கு கரம் மசாலா போட மாட்டாங்கடா.
இல்லை, போடுவாங்க.
இது போட
அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். கரெக்டாக தான் இருக்கு.
விளையாடாதீங்க ஊர்ல.
சூப்பராக இருக்கு.
ஸோ ஃபைனலி எல்லா ஐட்டமும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. இப்போ என்னென்ன ஐட்டம் இருந்தது அதுதான் நெக்ஸ்ட் வருது, வாங்க பார்க்கலாம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம டிஷ்ஷஸை பார்க்கலாம். இது வந்து ஆனியன் ரைத்தா, இது egg, veg pulao, Pallipalayam chicken, mushroom manchurian, cauliflower Manchurian, paneer grill, mutton biryani, mushroom gravy, அது வந்து சிக்கன் 65, அது குழம்பு, அது வந்து கார்ன்.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
வெஜ் எங்க உட்காருறீங்க, நான்வெஜ் எங்க உட்காருறீங்க?
ஸோ எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாற ஆரம்பிச்சாச்சு.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
ஆக்சுவலா இந்த இலையில வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ்ஷஸ் இருக்கு. இது வந்து தால்ச்சா, பிரியாணிக்கு வந்து சைட் டிஷ். அப்புறம் இது மாங்காய், பன்னீர் டிக்கா, சிக்கன் 65, சிக்கன் பள்ளிப்பாளையம், எக்கு, தயிர் பச்சடி, இது
காலிஃப்ளவர்,
காலிஃப்ளவர் மஞ்சூரியன், இது வந்து பிரிஞ்சால். mutton biryani வந்து சூப்பரா இருக்கு டேஸ்ட்டு. ஐயோ, குக் வந்து
ஸோ குக் எல்லாத்தையும் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க.
இருக்கிறதுலே வந்து இத்தனை வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ்ல டாப் நாச் டிஷ்ஷஸ் சிக்கன் 65 தான்.
ஓ, சிக்கன் 65 உங்களோட ப்ரிப்பரேஷனா?
ஆமா, எங்களுடைய ப்ரிப்பரேஷன்.
ஓகே.
அப்புறம் வந்து இது லைட்டா கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கு. மற்றபடி எல்லாமே வந்து சூப்பர் டாப் நாச்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எல்லா ஐட்டமுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாருமே ரசித்து ருசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
எல்லா சமையலுமே சும்மா காரசாரமாக இருந்துச்சு. அதோட எஃபெக்ட் தான் இப்போ பார்க்க போகிறீங்க.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்.
இது வரைக்கும் கிச்சன் பக்கமே வராதவங்களாம் இப்போ வந்து டிஷ்ஷஸ் வாஷ் பண்ண போட்டாச்சு.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கிறான்.
ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு போனது கிரிக்கெட் ஆட தான். அதுதான் அடுத்து வந்துக்கிட்டு இருக்கு.
பாய்ஸ், ஒரு விளையாட்டு விளையாடலாமா?
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா.
ஸோ இந்த கிரிக்கெட்லாம் நாங்கள் ஏதோ ஜஸ்ட் டைம் பாஸ்க்கு ஆடலாம்னு போனால் பார்த்தா மேட்ச்லாம் சும்மா வெறித்தனமாக போயிட்டு இருந்தது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம செமையாக ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த கிரிக்கெட் மேட்சோட இந்த டே முடிவுக்கு வந்துருச்சு. ஹோப் இந்த வீடியோவை நீங்கள் செமையாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை மாதிரி பல என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ், பல இன்ஃபர்மேஷன் வீடியோஸ்லாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிட நம்ம சேனலில் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Will meet you on next video. Until then, bye bye.